சூரபத்மனை அழிக்க வந்த தன் மருமகனுக்கு தன் சக்தியை வழங்க வேண்டும் என்று விரும்பினார் திருமால். பாற்கடலில் பயதுயன்ற அந்த பரந்தாமன் ஒரு முறை விழித்து பார்த்தார். அப்பொழுது அவரது கண்களில் இருந்து கொடிகளை ஒத்த இடையை உடைய அழகிய பெண்கள் வெளிப்பட்டனர். தந்தையே வணக்கம் என்ற அப்பெண்களில் முதலாவதாக வந்தவள் அமுதவல்லி, அடுத்து வந்தவள் சௌந்தரியவல்லி. இருவரையும் உச்சி மோந்த திருமால், என் அன்பு புத்திரிகளே, நீங்கள் இருவரும் என் மருமகன் முருகனுக்காக பிறந்தவர்கள். அவனின் புகழ் எல்லையற்றது என்று கூறி முருகனின் அருமை பெருமையை எடுத்து கூறினார். இதை கேட்ட அந்த பெண்களின் உள்ளத்தில் முருகனை பார்க்காமலேயே காதல் பிறந்துவிட்டது. தங்கள் அன்பு காதலனை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் அவர்களுக்குள் இருந்தது. ஒரு நாள் அமுதவல்லி தன் தங்கையிடம், சௌந்தர்யா, நாம் முருகப் பெருமானுக்காக பிறந்திருக்கிறோம். உலகில் வல்லவன் யாரோ அவனை அடைவதில் பெண்கள் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். வீரமிக்க ஆண்கள் உலகில் ஆங்காங்கேதான் இருப்பார்கள். தன் பக்கத்தில் இருப்பவனுக்கும் நண்பனுக்கும் சக மனிதனுக்கும் துன்பம் இழைப்பவன் வீரன் அல்ல. பிறரது நன்மைக்காக தன் உயிரையே கொடுக்க துணிபவன் எவனோ அவனே சுத்த வீரன். முருகப்பெருமான் தனக்காக அல்லாமல் உலக நன்மை கருதி சூரபத்மனை அழிக்க பிறந்திருக்கிறார். அவர் நம் கணவரானால் நம்மை போல் கொடுத்து வைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அமிர்த சௌந்தரிய முருகன் என்று அவர் பெயர் பெறுவார். அமுதமாகிய நான் அவருடன் இணைந்தால் அழிவில்லாத புகழ் பெறுவேன். சௌந்தரியமாகிய நீ அவருடன் இணைந்தால் அவர் இளமை பொலிவுடன் திகழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்றா. இருவரும் என்றாவது ஒரு நாள் முருகன் தங்களை தேடி வருவான் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. காலம் சென்றதை தவிர முருகன் வரவில்லை. எனவே இருவரும் தங்கள் அலங்காரங்களை களைந்துவிட்டு வெள்ளை பட்டுடுத்தி நாணல் காட்டுக்கு சென்றனர். இடுப்பில் ஒட்டியானத்துக்கு பதிலாக நாணல் புல்லை கயிறாக திரித்து கட்டிக்கொண்டனர். முருகனின் புகழ்பாடி தவத்தில் ஆழ்ந்தனர். நீண்ட நாட்களாக தவம் தொடர்ந்தது. அந்த கன்னியரின் தவத்தை மெச்சிய முருகப்பெருமான் அவர்கள் முன் தோன்றினார். அப்பெண்கள் பெருவகை அடைந்தனர். என்ன செய்ய வேண்டும் என்பது புரியவில்லை. கைகூப்பி வணங்கினார்கள். ஓடி வந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்றார்கள். அனைத்தும் அறிந்த முருகன் அப்பெண்களை பற்றி ஏதும் அறியாதவர் போல, பெண்களே, நீங்கள் யார்? எதற்காக என்னை குறித்து தவம் இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஐயனே, இந்த அண்டம் முழுவதும் தேடி பார்த்தாலும் தங்களைப் போல் கருணை உள்ளவரும் அழகானவருமாக யாரும் இல்லை. கருணை கடலே, நாங்கள் கேட்கும் வரத்தை எங்களுக்கு மறுக்காமல் தர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன தருகிறேனே அப்படின்னு முருகன் வந்து சொல்றாரு. அவர்கள் எதுவும் கேட்க தோன்றாமல் வெட்கப்பட்டு தலையை குனிந்து நிற்கிறாங்க. அப்பெண்களின் விருப்பத்தை அறிந்த முருகப்பெருமான் அவர்களை அணைத்து கொண்டார். கன்னியரே, என் மீது நீங்கள் கொண்டுள்ள காதலை நான் அறிவேன். ஆனால் திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன். என் பிறப்பின் நோக்கம் உங்களை திருமணம் செய்து கொள்வதற்காக அல்ல.
சூரபத்மனை அழிப்பதற்காக என் தந்தை என்னை படைத்தார். மேலும் காதலுக்கு பெற்றவர்கள் அங்கீகாரம் தர வேண்டும். முதலில் பெற்றவர்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். பெற்றவரை பகைத்து ஏற்படும் காதல் நிலைப்பதில்லை. எனவே நம் காதல் கனிந்து திருமணம் ஆகும் வரை நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த கன்னியர்கள் அவரது திருவடியில விழுந்து அவரது கட்டளைக்கு அடிபணிவதாகவும் அவரது பணி முடியும் வரை காத்திருப்பதாகவும் சொல்றாங்க. முருகன் அமிர்தவள்ளியிடம், அமிர்தா, நீ தேவலோகம் செல். தேவலோக தலைவன் இந்திரனின் மகளாக வளர்ந்து வா. உன் சகோதரி சௌந்தர்யா பூலோகம் சென்று அங்கே ஆசிரமம் அமைத்திருக்கும் சிவ முனிவரின் மகளாக பிறந்து மகளாக வளர்ந்து வரட்டும். சூரபத்ம வதம் முடிந்த பிறகு உங்களை நான் மணந்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அப்பெண்கள் மகிழ்ச்சியோட தலையசைச்சாங்க. பின்னர் முருகன் தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டு பால முருகனாகி கைலாயம் சென்றார். அவரை அள்ளி எடுத்த பார்வதி பரமேஸ்வரர் அவரை தங்கள் நடுவில் இருத்தி கொண்டனர். இந்த காட்சியை காண தேவர்களும் முனிவர்களும் ஓடோடி வந்தாங்க. காண கிடைக்காத சோமஸ்கந்த வடிவத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்தாங்க. இந்த மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட தேவர்கள் சிவபெருமானிடம், ஐயனே, முருகப்பெருமான் தங்களுக்கு பாலகனாகவும் வெளியே வந்தால் சுப்பிரமணியராய் விஸ்வரூபம் எடுக்கும் அபார சக்தி கொண்டவராகவும் திகழ்கிறார். அவரை கொண்டு சூராதி சூரர்களை வேறறுக்க வேண்டும், தேவர் உலகம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. தேவர்களும் சமயம் பார்த்து கேட்ட கோரிக்கை உடனே ஏற்கப்பட்டது. சிவபெருமான் தன் மைந்தனிடம், முருகா, உன் பிறப்பின் நோக்கம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் ஆகியோரை அழிப்பது மட்டுமல்ல, அவனது வம்சத்தில் ஒருவர் கூட இந்த பூமியில் வாழக்கூடாது. பல லட்சம் அசுரர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் பிழைத்திருந்தால் கூட உலகிற்கு ஆபத்து. அவர்களை வேறறுத்து விட வேண்டும் அப்படின்னு சொன்னதோடு அவரது பனிரெண்டு கைகளிலும் பொருந்தும் வகையில பனிரெண்டு ஆயுதங்களையும் லட்சம் குதிரைகள் இணைத்து இழுக்கக்கூடிய தேரையும் கொடுத்தார். பார்வதி தன் மகனை தழுவி, பாலகனே, நீ பகைவர்களை அழித்து வெற்றி வேலனாக திரும்பி வா அப்படின்னு ஆசியளித்தாங்க. முருகனின் மாமா விஷ்ணு சிவனால் வழங்கப்பட்ட தேர்களின் குதிரைகளை ஓட்ட சாரதியாக வாயுதேவனை நியமித்தார். பிரம்மரிஷி வசிஷ்டரும் தேவரிஷி நாரதரும் முருகனை மந்திரங்கள் சொல்லி ஆசிர்வதித்தாங்க. தேவ தச்சனான துவஷ்டா முருகனின் படைத்தளபதி வீரபாகு உள்ளிட்ட மற்ற சேனாதிபதிகளுக்கு தேர்களை வழங்கினான். அவற்றை சிங்கங்கள், யானைகள் இழுத்து சென்றன. வெற்றிவேல் வீரவேல் என்ற கோஷம் எங்கும் முழங்க புழுதியை கிளப்பிக் கொண்டு படைகள் கிளம்பின. சூரர்கள் ஆட்சி செய்யும் மாயாபுரி பட்டினத்தை அடையும் முன்பாக ஒரு பெரிய மலையை படைகள் அழித்தன. முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்தார். வீரபாகு, நான் யாரையும் அழிக்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல.
என்னை தனிப்பட்ட முறையில் திட்டுபவர்களை கூட பொறுத்துக் கொள்வேன். ஆனால் என் அடியார்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அதை பொறுத்து கொள்ள மாட்டேன். பத்மாசுரனின் சகோதரர்கள் அதைத்தான் செய்கிறார்கள். எனவே அவர்களை அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன். முதலில் இந்த தாராகசுரனை ஒழிக்க வேண்டும். யானை முகம் கொண்ட அவனையும் அவனது படையையும் சாதாரணமாக எடை போட்டு விடாதே. எப்பொழுதுமே எதிரிகள் நம்மை விட வலிமை வாய்ந்தவர்கள் என்பதை யார் ஒருவன் அலட்சியம் செய்கிறானோ அவனை வெற்றி தேவி நெருங்க மாட்டாள். இதை நீ மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ உடனே தாரகனின் கோட்டைக்குள் செல். நமது படைத்தலைவர்கள் ஐம்பத்தி நான்கு பேரை உடன் அழைத்து செல். அவர்களது தலைமையில் நம்மோடு வந்த படையில் பாதி பேரை அணிவகுக்க செய். ஒட்டுமொத்த தலைமை பொறுப்பு உன்னையே சேரும். துணைப்படை தலைவராக தம்பி வீரகேசரியை நியமித்து விடு. சற்று கூட தாமதிக்க வேண்டாம், நான் பின்னாலேயே கிளம்பி வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. வீரபாகு படைகளை கனப்பொழுதில் ஆயத்தப்படுத்தி தாரகனின் கோட்டை நோக்கி புறப்பட்டான். இந்த நேரத்தில் அசுரர்கள் வாழ்ந்த மகேந்திரபுரி பட்டினத்தில் அபசகுணங்கள் தோன்றின. கழுதைகள் கத்துவது போல மேகக்கூட்டங்கள் சப்தம் எழுப்பின. வானத்தில் இருந்து இரத்தமழை பொழிந்தது. நரிகள் காரணமின்றி ஊளையிட்டன. மேகம் சூழ்ந்ததால் சூரியனை காணவில்லை. அதிகாலை வேளையில் சூரியன் உதிக்காத நாள் ஒரு நாட்டுக்கு நல்லது செய்யாது. மக்கள் துன்பப்படுவார்கள். கடும் மழை காலத்திலும் கூட சூரிய ஒளி அதிகாலை பொழுதில் தெரியாவிட்டால் ஆபத்து விளையும். அசுரர் வீட்டு பெண்கள் தங்களை கண்ணாடியில் பார்த்து அலங்கரிக்க சென்றபோது தங்கள் கணவன்மாரின் தலையற்ற உடல்கள் கண்ணாடியில் தெரிவது போல் கண்டு அலறினார்கள். நீர்நிலையில் வானவில் தெரிந்தது. இவையெல்லாம் தங்கள் நாட்டுக்கு அழிவை கொண்டு வரப்போகிறது என்பதை உணர்ந்தனர் அசுரர்கள். ஆனால் ஜென்மபுத்தி மாறுமா? அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. வீரபாகுவின் படைகள் கோட்டைக்குள் சென்றுவிட்டன. தடுத்த வாயிற் காவலர்களை தவிடு பொடியாக்கி விட்டன வீரபாகுவின் படைகள். கோட்டைக்குள் முருகனின் படை நுழைந்து விட்டது என்ற தகவல் தாரகனுக்கு பறந்தது. உடனடியாக அவன் போர் முரசறைந்தான். கையில் பல்வேறு ஆயுதங்களை சுமந்து கொண்டு தாரகனின் படைகள் தேவ படைகளுடன் மோதின. இரு தரப்பிலும் பயங்கர சேதம். இரு தரப்புமே சமநிலையில்தான் போரிட்டன. வீரபாகுவை ஒழித்து கட்ட தாரகனை நேரில் போர்க்களத்துக்கு வந்துவிட்டான். அவனை துணை தளபதி வீரகேசரி எதிர்த்தான். இருவரும் அம்புமழை பொழிந்தனர். தாரகன் விடுத்த அம்புகளை வீரகேசரி தன் அம்புகளால் அடித்து நொறுக்க, பதிலுக்கு வீரகேசரி விடுத்த அம்புகளை தாரகன் தன் கதாயுதத்தால் அடித்து நொறுக்கிவிட்டான். ஒரு கட்டத்தில் வீரகேசரி மீது அதிபயங்கரமான அம்புகளை ஏவினான். அவற்றை தடுக்க முடியாத கேசரி மயக்கமடைந்து கீழே விழுந்தான். நிலைமையை புரிந்து கொண்ட வீரபாகு தாரகனின் முன்னால் வந்தான். தாரகா, மரியாதையாக சரணடைந்து விடு. என் கண்ணில் பட்ட எதிரிகள் உயிர் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. என் காலில் விழு என எச்சரித்தான். தாரகன் நகைத்தான். ஏ பொடிப்பயலே, உன் தலைவன் முருகனே எனக்கு தூசு. அப்படி இருக்க நீயெல்லாம் ஒரு ஆளா? நீ அனுப்பிய உன் துணை படை தளபதி என் அம்புகளின் தாக்கத்தால் மயக்கமடைந்து கிடப்பதை பார்த்துமா உனக்கு புத்தி வரவில்லை? உன்னை என் ஒரே அம்பில் மாய்த்து விடுவேன். சிறுவன் என்பதால் விடுகிறேன், ஓடிவிடு அப்படின்னு எச்சரிக்கிறான். வீரபாகு பயங்கரமா சிரிக்கிறான். அம்பு மழை பெய்ய செய்தான். எதற்கும் கலங்காத தாரகன் தன் தும்பிக்கையாலேயே அத்தனையும் நொறுக்கிட்டான். கோபத்துல தன் கதையால் பூமியின் மீது ஓங்கி அடித்தான். அதன் பலம் தாங்காத பூமி இரண்டாக பிளந்து விட்டது. தாரகன் வீரபாகு மீது ஆக்னேயம் என்ற அஸ்திரத்தை எய்தான். இந்த அம்பு எய்யப்பட்டால் அந்த இடம் தீப்பிடித்து நாசமாகிவிடும். பதிலுக்கு வீரபாகுவும் அதைவிட சக்தி வாய்ந்த ஆக்னேய அஸ்திரத்தை எய்தான். தாரகன் விடுத்த அம்பால் எரிந்த தீயை வீரபாகுவின் அம்பு உருவாக்கிய தீ அணைத்து விட்டது. இப்படியாக வாருணம், ஷௌரம், நாராயணஸ்திரம் உள்ளிட்ட பல அஸ்திரங்களால் இருவரும் போரிட்டனர். எதற்கும் பணியாத தாரகனை நோக்கி தன்னிடம் இருந்து கடைசி அஸ்திரம் எப்பேற்பட்ட இடத்தையும் பொடி பொடியாக்கும் வீரபத்ரம் என்ற அஸ்திரத்தை வீரபாகு எய்தான். நெருப்பு ஜுவாலையை கக்கிக் கொண்டு அது தாரகனை நோக்கி பாய்ந்தது. அதன் உக்ரத்தை தாரகனால் தாங்க முடியவில்லை. வீரபாகு அஸ்திரத்தை கண்டு நடுங்கிய தாரகன் அங்கிருந்து தப்பித்தால் போதுமென ஓட்டம் பிடித்தான். கிரௌஞ்சி மலைக்குள் அவன் புகுந்து தன் வடிவத்தை சுருக்கி கொண்டு ஒரு குகையில் ஒளிந்திருந்தான். தேவ படைகள் ஆரவாரம் செய்தன. இருப்பினும் அவனை கொன்றாக வேண்டும் என்ற முருகனின் கட்டளை வீரபாகுவை உந்தி தள்ளவே அவன் கிரௌஞ்ச மலைக்குள் நுழைந்தான். உள்ளே சென்றானோ இல்லையோ, பொறியில் சிக்கிய எலி போல மாட்டிக்கொண்டான். இவனுடைய வருகைக்காகவே காத்திருந்த கிரௌஞ்சி மலை தன் வாசலை மூடிக்கொண்டது. அது தாரகனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவ்வாறு நடந்து கொண்டது. ஒரே இருள், கண் தெரியாமல் திண்டாடினான் வீரபாகு. இருப்பினும் தட்டு தடுமாறி எங்காவது தாரகன் ஒளிந்திருக்கிறானா என தடவி தடவி பார்த்தான். அங்கிருந்து வெளியே செல்லவும் முடியவில்லை. முருகா, இது என்ன சோதனை? வீரபாகு என்ற சொல் கேட்டால் உலகமே நடுங்கிய காலம் முடிந்து விட்டதா? என் வீர சரித்திரம் அவ்வளவுதானா? உன் கட்டளையை நிறைவேற்றாமல் தோற்று விடுவேனோ? உமாதேவியின் புத்திரனே, என்ன செய்வது என புரியவில்லையே அப்படின்னு சொல்லி முருகனை தியானித்தான். உள்ளே சென்ற வீரபாகு வெளியே வராதது கண்டு தேவ படைகள் வெளியே வருந்தி நின்றனர். உடனே வீரகேசரியும் லட்சம் பூத கணங்களும் குகைக்குள் புகுந்து வீரபாகுவை மீட்க சென்றனர். படைகள் தன் அருகே வந்ததும் கிரௌஞ்சமலை தன் வாசலை மிகப்பெரிய அளவில் திறந்தது. அவர்கள் காற்றினும் வேகமாக உள்ளே புகுந்தனர். அவ்வளவுதான், லட்சம் பேரையும் உள்ளடக்கி வாயை மூடிவிட்டது. எங்கும் இருள், படைகள் திணறின. இதுதான் சமயமென வெளியே நின்ற தேவ படைகளை அசுரர்கள் துவம்சம் செய்தனர். அவர்கள் அலறி அடித்து கொண்டு ஓடினார்கள். தாரகன் வேறொரு வாசல் வழியாக வெளியேறிவிட்டான். அட்டகாசமாக சிரித்தான். வீரபாகுவாம் வீரபாகு, அவனை ஒழித்து விட்டேன் என ஆர்ப்பரித்து சிரித்தான். அசுர படைகள் ஹாவென எழுப்பிய கூச்சல் அந்த பகுதியை நிலநடுக்கம் ஏற்பட்டால் போல நடுங்க செய்தது.